என் பெயர் ரா பிரதக்ஷா. நான் ஏழாம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கிறேன். செந்தமிழானவள் செம்மொழியானவள் செஞ்சுடர் என வணங்கியேனோ சிந்தையில் ஆடிடும் என் தமிழே உன்னை செங்கதிரோன் என வியந்தேனே. அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். ஆடிடுவோமே பள்ளு பாடிடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு. நாம் எல்லோரும் சமம் என்பது உறுதியாச்சு. சங்கு கொண்டே வெற்றி ஊதிடுவோமே, இதை தரணிக்கெல்லாம் எடுத்தோதிடுவோமே. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். முப்பது கோடி முகமுடையார் உயிர் மெய்முற ஒன்றுடையார், இவர் செப்பு மொழி பதினெட்டுடையார் எனில் சிந்தனையில் ஒன்றுடையார். ஞானத்திலே பரமோனத்திலே உயிர் மானத்திலே அன்ன தானத்திலே படை வீரத்திலே செல்வ பன்மையிலே உலர் திண்மையிலே உண்மையிலே தவறாத புலவர் உணர்வினிலே உயர் நாடு எங்கள் பாரத நாடு என்று முறுக்கு மீசை பாரதி பாடிய பெருமைக்குரிய நாடு எம் பாரத நாடு. வாழ வந்தோறும் வாழ துவங்கி அடிமைப்படுத்திய போதும் அங்கே நம் தேசத்தை காக்க உயிர் துறந்த தியாகிகள் ஏராளம். கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், திருப்பூர் குமரன், வீரமங்கை வேலுநாச்சியார், பகத்சிங் போன்ற எண்ணற்ற தியாகிகள் தத்தம் ரத்தம் சிந்தி யுத்தம் யுத்தம் செய்து இன்று சுதந்திரமே இன்று நாம் சுவாசிக்கும் காற்று. பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புலவர் இன்னினை வகற்றாதீர். நம் பாரத நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின பிறந்த நாளை கொண்டாடும் இவ்வேளையில் நாட்டின் விடுதலைக்காக உயிர் துறந்த தியாகிகளின் நினைவு கூர்ந்து தலைவணங்குவோம். பாரத தாயின் செல்வங்களே, எதிர்கால இந்தியாவின் புரட்சி பூக்களே, நாளைய உலகம் உங்கள் கையில், நாளைய தலைவிகள் நீங்கள் தான். நாம் நினைத்தால் வல்லரசு நாடுகளின் பட்டியலில் முதல் நாடாக நம் நாட்டை நிலைநிறுத்தி நம்மை ஈன்றெடுத்த நம் பாரத தாயிற்கு பெருமை சேர்க்க முடியும். எனது இந்தியா, எனது நாடு இது, எனது உயிர் மூச்சு இது என்று சுதந்திர காற்றை ஆனந்தத்தோடு சுவாசிப்போம். சுதந்திர தினத்தை கொண்டாடுவோம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.